கடவுளை காணணும்னா இதயத்துல சுத்தம் இருந்தா போதும். சொல்றாங்கல்ல, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுண்ணாம்புல இருக்குதையா சூட்சம், சூட்சத்துல இருக்குதையா மோட்சம். வெத்தலையும் பாக்கும் போட்டு கவுளி கவுளியா மென்னா கூட அவங்க நாக்கு செவராது. கொஞ்சோண்டு சுண்ணாம்பு எடுத்து வாயில போட்ட உடனே என்ன ஆயிடும்? சிவப்பா மாறிடும் இல்லையா? அதான் சொன்னாங்க முன்னோரு, சுண்ணாம்புல இருக்குதுடா சூட்சம், சூட்சத்துல இருக்குதுடா மோட்சம். வேதம் என்ன சொல்லுது? அதே ஒரு சாயலா, இருதயத்துல சுத்தம் உள்ளவன் அவன் தேவனை காண்பான். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, இருதயத்துக்குள்ளிருந்து, மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரம், வேசித்தனம், களவு, பொருளாசை, துஷ்டத்தனம், கபடு, காம விகாரம், வன்கண்ணு, பொறாமை, எரிச்சல், இவைகள் எல்லாம் அந்த இருதயத்திலிருந்து உண்டாகிறது. அதான் முதலாவது சொல்றாரு, மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனை. சிந்தனை தான் முதல் பாவம். உன் எண்ணத்துல எமன் பூரன்னுவாங்களே, எண்ணத்துல முதலாவது எண்ணம் தான். அந்த எண்ணம், அதான் மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனை. அந்த சிந்தனை தான் முதல் எண்ணத்துல எமன் பூந்து இப்பேற்பட்ட பாவத்தை செய்ய வைக்கிறான். இப்பேற்பட்ட அழுக்கும் பாவமும் துன்மார்க்கமும் உள்ளுக்குள்ள இருந்துச்சுன்னா மேல என்ன செய்யறோம்? நிறைய பேர் கிறிஸ்துவ கூட ஆபிரகாம பாரு, நல்லா புகைய ஊதுறாரு, சாமுவேலு சாரு கொஞ்சம் சாராயத்துல ஊரு, சாந்தி அக்கா பேரு சண்டையில உன்ன போல யாரு, சமாதான பேரு கோபம் கொண்ட முகத்தை பாரு. எங்களை நாங்களே திட்டிக்கிறோம், உங்களை திட்டினா போச்சு இல்லையா? ஆகினாலே இந்த உள்ள நல்லா சொல்றாங்க, அகத்தின் அழகு முகத்திலே தெரியும். இந்த உள்ள சுத்தம் ஆகணும். உடம்பு சுத்தமாக லக்ஸ் இருக்குது, லைபாய் இருக்குது, என்ன இருக்குது, டெட்டாயில் இருக்குது, எல்லாம் போட்டு சுத்தம் பண்ணிக்கலாம். உள்ள சுத்தம் ஆகணும்னா இயேசு கிறிஸ்து ரத்தம்.
ஆமென். எஸ்.
இல்லையா? இதயத்துல சுத்தம் உள்ளவன் தான் தேவனை தரிசிப்பான்.
ஆமென்.
இதயம் எப்படி இருக்குது? பொல்லாத சிந்தனை. இருதயமோ திருக்குள்ளதோ மகா கேடுள்ளதா இருக்கிறது இருதயம். அந்த இருதயத்தை தாங்க. உங்க பணத்தை கேட்கல, உங்க நகைய கேட்கல, உங்களுடைய கேட்கல, சாமி உள்ளத்தை கேட்கிறார்.
<laughs>